இந்த பல்பொடி எப்படி தயார் பண்ணுறது? எல்லோரும் பயன்படுத்தும் விதமான ஒரு பல்பொடி தயாரிப்பு முறையை, ஒரு டூத் பவுடர் மேனுஃபேக்சரிங் மெத்தடை நம்மளுடைய marabu சொல்லியிருக்கு. அந்த வழிமுறை என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் வந்து பஞ்சமூல லவணச்சூரணம் அப்படின்னு பேர். வார்த்தைகள் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் செய்முறை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது. பஞ்சமூல லவணச்சூரணம், இந்த சூரணத்தை பயன்படுத்தி எல்லோரும் பல் துலக்கலாம் அப்படின்னு அந்த எல்லோருக்கும் பொதுவான ஒரு பல்பொடி தயாரிப்பு முறையை நம்மளுடைய marabu வந்து கொடுக்குது. இந்த பஞ்சமூல லவணச்சூரணம் பல்பொடி எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு முதல்ல 5 பொருள்கள் வேணும். சம அளவுல 5 பொருள்கள்.